இவஸ் மகாநதி நியூ promo. Kaveri வந்து எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு விஜய் கிட்ட கேட்கலான்னு போகும்போது அவங்களுடைய அம்மா பாட்டி எல்லாம் வந்துடுறாங்க. அப்புறமா மேலே வந்து மிளகா உணஞ்சிட்டு இது மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. விஜய் ஒவ்வொன்றா வந்து இட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன இது, இங்கே வந்து எதோ இட்டு விழுந்துட்டே இருக்க அத்தை, உங்களால் செய்ய முடியாததுக்கு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா, நீங்கள் போங்க அத்தை அப்படின்னு சாரதா வந்து அவங்களுடைய அத்தையை கூட்டிகிட்டு கீழே வந்துடுறாங்க. அப்புறமா காவேரி கிட்ட ஏன் செல்லம் நீ பேச மாட்டேங்கிற அப்படின்ட்டுலாம் வந்து இதாக பேசிட்டு இருக்காங்க. காவேரி உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணவும் சாரதா அதை பார்த்துட்டு காவேரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கப்பா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்த நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனரும் விஜயும் வந்து ஃபுல்லாக வந்து சரக்கு அடிச்சுட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பயங்கர சவுண்ட் வால்யூம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வச்சுட்டு டான்ஸ் பண்ணிக்கிட்டு இது மாதிரி எல்லாம் டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து சாரதாக்கு ரொம்பவே கோவமாக வருது. அத்தை என்ன அத்தை நடந்துக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. நான் என்னடி பண்ணட்டும், நான் என்ன பண்ணிட்டு சொல்லுன்றாங்க. எனக்கு இவங்க பண்ணிட்டு இருக்கிறது சுத்தமாகவே பிடிக்கல. அந்த ஹவுஸ் ஓனர் இவங்க கூட சேர்ந்துட்டு இந்த அளவுக்கு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செம டென்ஷனாக இருக்காங்க. அந்த காவேரி விஜய் பண்ணுற அட்டகாசத்தெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.